இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் இனிமேல் எந்த வீடியோ அப்லோட் ஆனாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இறால் தொக்கு எப்படி சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த இறால் தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4-5 பூண்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா அதையும் கட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி அதையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அந்த கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம் இதில். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச இஞ்சியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அந்த பச்சை மிளகாயும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச பூண்டையும் இதில் ஆட் பண்ணிடுங்க. இப்போ இந்த பூண்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ இந்த டைமில் ஒரு 2 பெரிய தக்காளியை இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி பியூரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா இந்த மாதிரி சுருண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கூடவே உங்களுக்கு இன்னும் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்ச இறால் மீனை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இறால் மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கலர்ஃபுல் ஹோம் தமிழ் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. அதில் வந்து இறால் மீன் எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதோட லிங்க் வேணும் உங்களுக்கு அப்படின்னா நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இறால் மீனை நல்லா பெரட்டி விடுங்க. இறால் வந்து கொஞ்சம் சைஸ் சின்னதாகணும், அந்தளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க.
இப்போ இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா இறால் மீன்லேருந்து தண்ணி இந்த மாதிரி பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ நார்மலாகவே இறாலில் வாட்டர் கண்டென்ட் ஜாஸ்தி, அதனால் இந்த கிரேவிக்கு தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இதில் இருக்கக்கூடிய தண்ணியிலே இது நல்லா குக் ஆகிடும். ஸோ திரும்பவும் இதை வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. உப்பு மட்டும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இறால் மீன் கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும். ஸோ நீங்கள் கரெக்டாக போட்டுக்கணும். இது வந்து இப்படியே லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஸோ 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இறால் மீன் நல்லா குக் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இதை வந்து எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் இறால் மீன் வெந்துருச்சா இல்லையான்னு. இறால் மீன் வந்து குக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமே குக் ஆகிடும். ஸோ இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு 15 மினிட்ஸ் மட்டுமே போதும், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போது இந்த இறால் தொக்கு நல்லா திக்காகி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம் இதில். அவ்வளோதாங்க, நம்மளோட இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ ஒரு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்குது. அந்தளவுக்கு இதோட கலர் அட்ராக்டிவாக இருக்குது. இந்த இறால் தொக்கு ரொட்டி சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கூடயே நீங்கள் பெசரி சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இறால் மீன் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு இது நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.